கட்டுன பொண்டாட்டியை கண்டிப்பா நம்பணும், விஜய்க்கு தல அஜித் அட்வைஸ். பின்னணியில் திரிஷா. சுமார் இரண்டு வருடங்களுக்கு பிறகு அஜித் த்ரிஷா நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி திரைப்படம் ஒரு வழியாக திரையரங்கிற்கு வந்து கலவையான விமர்சனங்களை மக்களிடமும் அல்டிமேட் ஸ்டார் அஜித்தின் ரசிகர்களிடமும் பெற்றிருக்கிறது. படத்தின் டீசர் ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் கம்ப்ளீட்டான ஆக்ஷன் பிளாக் திரைப்படமாக விடாமுயற்சி திரைப்படம் இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் கம்ப்ளீட்டாக ஃபேமிலி ஆடியன்ஸை கவரும் விதமாகவும் மனைவியை தேடும் கணவர் கதாபாத்திரமாகவும் நடித்திருந்த அஜித் த்ரிஷாவை பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு பக்காவான மாஸ் ஹீரோவான அஜித் ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியை நம்ப வேண்டும் என்றும் கைவிடக்கூடாது என்றும் எப்போதும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தோடு நடித்திருப்பது மிகவும் மரியாதைக்குரிய செயல் என்றும் அவரது ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது. மகிழ் திருமேனியோ அஜித்தோ நினைத்திருந்தால் வழக்கம் போல ட்ரக்ஸ், பவுடர், சண்டை, ரத்தம் தெறிக்க தெறிக்க ஆக்ஷன் கதை என்று அஜித்தை லாங் ஷாட்டிலேயே அவர் நடப்பது போன்று கதையை கடத்தியிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு பெண்களை மதிக்க சொல்லித்தரும் ஒரு நல்ல திரைக்கலைஞனாக அஜித் பார்க்கப்படுவதாக கூறுகிறார்கள் அவரது ரசிகர்கள். Love is not romance, it's care என்பதுதான் நடிகர் அஜித்தின் நிலைப்பாடு. ஒரு ஐந்து வருடமாகவே பெண்களை மதிக்கும் ஒரு படம் பண்ண வேண்டும் என்று அஜித் ஆசைப்பட்டதாகவும் அதனாலேயே ஹிந்தியில் வெற்றிகரமாக ஓடிய நடிகர் அமிதாப் பச்சன் நடித்த பிங்க் திரைப்படத்தின் ரீமேக்கான நேர்கொண்ட பார்வை படத்திலும் மாஸ் ஹீரோவாக இருந்தும் அஜித் பெண்களுக்கு ஆதரவாக சின்ன கேரக்டரில் அந்த படத்தில் நடித்தார். அஜித்தை தல என்றும் கடவுளே அஜித்தே என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லியும் அஜித்தை அவரது ரசிகர்கள் மதித்தனர். அதே போலவே விடாமுயற்சி திரைப்படத்தை பார்த்து அஜித் சாரோட ரசிகர்கள் பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டால் அவர் மிகவும் சந்தோஷப்படுவார் என்று கூறுகிறார் நடிகர் அஜித்தின் மேனேஜர் சுரேஷ் சந்திரா. என்னதான் படத்தில் கருத்து சொல்லி இருந்தாலும் பெண்களை மதிக்க வேண்டும் என்று அஜித் கூறியிருந்தாலும் அஜித்தின் ரசிகர்கள் விஜய்க்கு கருத்து சொல்லும் நோக்கிலேயே அஜித் இவ்வாறு நடித்திருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள். சில மீம் கான்டென்ட்டில் ஊரெல்லாம் த்ரிஷாவை தேடும் அஜித் ஒருமுறை விஜய் வீட்டில் சென்று பார்த்து இருக்கலாம் என்றும் நக்கல் அடிக்கிறார்கள். ஏற்கனவே விஜயும் த்ரிஷாவும் ஒன்றாக இருந்த பல பிரைவேட் போட்டோக்கள் த்ரிஷாவாலேயே வெளியிடப்பட்டதும் விஜயின் ஆபீஸ் பிளாட்டின் அருகிலேயே த்ரிஷா தங்கியிருப்பதும் விஜயின் மனைவியை சில வருடங்களாகவே அவர் சந்திக்காமலும் பேசாமலும் இருப்பதை தொடர்பு படுத்தி ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலே என்ன நடந்தாலும் கட்டுன பொண்டாட்டி மேல நம்பிக்கை இழக்கக்கூடாது, கைவிடவும் கூடாது, இதுதான் விடாமுயற்சி கொடுத்த தரமான பதிவு என்றும் விஜயின் லைஃபோடு பர்சனல் லைஃப் கனெக்ட் ஆகுவது போல அஜித் விடாமுயற்சி படம் மூலம் அறிவுரை கூறியுள்ளதாகவும் நெட்டிசன்கள் கமெண்டில் தெரிவித்து வருகின்றனர்.